Welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முருகருக்கு ஏற்றப்பட்ட தீபத்தை பார்க்க முருகருக்கு எல்லா நாளும் சிறப்பு தான். அதில் செவ்வாய் வெள்ளி ரொம்ப சிறப்பான நாள், அவர் வழிபடுறதுக்கு முக்கியமான நாள்னு சொல்லலாம். அதே மாதிரி புதன்கிழமை ஆறு டு ஏழு ஓரையில் நம்ம முருகருக்கு வந்து அந்த மாதிரி பச்சை கலரில் தெரியுது பார்த்தீங்களா பூவு, மறிக்கொழுந்து, துளசி, நம்ம க கதம்பத்துக்கு கட்டுற அந்த இலை, பச்சை இலை, பச்சை கீரைன்னு சொல்லுவோம். அந்த இலைய வச்சு நீங்கள் முருகருக்கு பச்சையால் நல்லா அலங்காரம் பண்ணி நீங்கள் அவருக்கு முருகருக்கு நெய் தீபம் போடுங்க. கண்டிப்பாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். முக்கியமாக வந்து பிள்ளைகளோட படிப்புக்கு புத்தி, பிள்ளைங்க கொஞ்சம் மந்தமாக படிக்கிறாங்களா அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை தொடர்ந்து ஆறு டு ஏழு முருகருக்கு பச்சை சாத்தி நீங்கள் முருகருக்கு நெய் தீபம் போடுங்க. கண்டிப்பாக பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி வந்து ஹஸ்பண்ட் வந்து ப்ரொமோஷனுக்கான வெயிட் பண்ணுறாங்க, இப்போ ஆறு மாதம் ஒன் இயராக வெயிட் பண்ணுறோம், எங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னா முருகருக்கு ஆறு டு ஏழு புதன்கிழமை உரையில் நீங்கள் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி எலுமிச்சம் எலுமிச்சங்காய் பச்சை காய் வாங்கி நல்லா மனசார வேண்டி அவர் வேல் இருந்தால் வேலில் குத்துங்க, இல்லைன்னா அவர் முன்னாடி வைங்க. சிலையாக இருக்கிறவங்க மாலையாக கட்டி போடுங்க. அந்த ஆறு டு ஏழு உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்க. யார்ட்டுமே பேசாமல் ஹஸ்பண்ட்டை சொல்லிடுங்க, நான் அப்படி ஆறு ஆறு டு ஏழு முருகருக்கு நான் தீபம் போட்டு வழிபட போகிறேன், யாருமே என்னோட பேசாதீங்க, நான் அந்த ஏழு ஏழு மணி வரை தயவு செஞ்சு என்கிட்ட யார்ட்டையும் பேசாதீங்க நீங்கள் சொல்லிடுங்க பிள்ளைங்கிட்ட. சோதைக்குனே வந்து அப்போ தான் எல்லோரும் தேடுவாங்க, எந்த பொருள்னாலும் தேடுவாங்க. பிள்ளைங்க தான் காலையில் ஆறு மணிக்கு எழுந்துச்சி வந்துடுவாங்க, எல்லா சோதனையும் வரும். அதையும் மீறி தான் நம்ம இந்த தீபத்தை போடணும். கண்டிப்பாக முதல் வாரம் நீங்கள் கஷ்டப்பட்டு போட்டுருங்க. எத்தனை வாரமும் உங்கள் வேண்டுதல் நிறைவேற தள்ளி நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக முருகர் தருவார். முருகர் தான் என்னை பொறுத்தவரை வந்து நவகிரகங்கள் முருகர் தான். புதன், சூரியன், செவ்வாய், வியாழன், சனி, ராகு, கேது, சுக்கிரன் எல்லாமே முருகர் தான். அவர் தான் எல்லாமே. அவரை நினச்சி நீங்கள் கண்டிப்பாக வழிபடுங்க. ஆறு டு ஏழு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், இந்த தீபத்தை போடுங்க. அதே மாதிரி ப எலுமிச்சங்காய் கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது. அதை நீங்கள் மாலையாக கட்டினாலும் போடலாம், இல்லை அந்த வேலில் குத்துங்க, இல்லை வேண்டி வைங்க, கண்டிப்பாக நடக்கும். அந்த நெய் தீபத்தை நீங்கள் அந்த ஒளியை பார்த்துக்கிட்டே வேண்டுங்க உங்களோட என்ன பிரார்த்தனையோ. கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்க நாலு பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி ப்ரொமோஷன் வந்து எவ்வளோ தள்ளி போதோ உங்களுக்கு டபுளாக உங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து தொழில் பண்ணுறீங்களா, வீட்டில் வந்து லேடிஸ் வந்து தொழில் பண்ணுறீங்களா, ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸ் வந்து அடுத்த லெவலுக்கு போகும், நல்லா லாபம் வரும். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. எத்தனையோ பேர் வந்து நம்ம அதாவது நஷ்டத்தில் போகிற தொழில் கூட லாபத்தில் போக ஆரம்பிச்சிரும். ப்ரொமோஷன் கிடைக்காதவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அடுத்த லெவலுக்கு போவாங்க, பெரிய ஆஃபீஸர் போஸ்டிங் கூட போவாங்க.
அதாவது இந்த சரியான மக்குன்னு சொல்கிற பிள்ளை கூட நாலு பேர்த்து சொல்கிற நிலைமைக்கு அந்த பிள்ளைங்க அந்த அளவுக்கு நல்லா படிக்க ஆரம்பிச்சிடும். நாலு பேர்த்து யோசனையாக சொல்லுவாங்க அந்த பிள்ளைங்க. அந்த அளவுக்கு அறிவாக பேச ஞானத்தையும் நம்மளுக்கு அறிவையும் தருவார் முருகர். அந்த அளவுக்கு வந்து இந்த பச்சை சாந்தி இதில் அவ்வளோ அற்புதம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது முரு முருகருக்கு வந்து வச்சு நீங்கள் வே உங்களுக்கு நிறைவேறணும்னா திருச்செந்தூர் முருகர்லாம் வந்து நீங்கள் புதன்கிழமை போனீங்கன்னா கண்டிப்பாக பச்சை கலர் துணி, பட்டு துணி, நம்ம சட்டை துணி, ப்ளவுஸ் ப்ளவுஸ் பிட்டு இருக்கலாம், அதிலே பச்சை கலர் வாங்கிட்டு அவர் முன்னாடி வச்சு நல்லா வேண்டிட்டு வந்து நீங்கள் அந்த ப்ளவுஸ் பிட்டை தச்சு போடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாதவங்க பீரோவில் வச்சு நல்லா வச்சுக்கோங்க. பணம் அந்த மாதிரி வைங்க. பணம் வைக்கிற பெட்டிக்கு உள்ளே வச்சு வைங்க. இல்லைன்னா அது அடியில் நகை வைக்கிற பெட்டியில் வந்து அடியில் விரித்து வைங்க. ரொம்ப விசேஷம். அந்த பச்சை கலர் துணிக்கு அவ்வளோ அற்புதம். மகாலட்சுமிக்கு பிடிச்ச கலர் வந்து பச்சை. முருகருக்கு பச்சை அவ்வளோ அற்புதமான கலரு, அவர் பிடிச்ச கலரு பச்சை கலரு. அதே மாதிரி வீட்லேயும் நீங்கள் அந்த பச்சை பட்டு துணி வாங்கி முருகர் முன்னாடி வச்சு நல்லா கும்பிடலாம். கண்டிப்பாக நம்ம என்ன நினைக்குமோ அது நல்லபடியாக நிறைவேறும். முருகருக்கு நம்ம அவரு அவர்கிட்ட நம்ம எவ்வளோ பேசுகிறோமோ, எவ்வளோ வந்து அவருக்கு நம்ம செய்கிறோமோ, ஒரு குழந்த மாதிரி தான். குழந்தைகிட்ட நம்ம எப்படி சிரித்து பேசுகிறோமோ நம்ம அதே மாதிரி அந்த குழந்தையும் நம்மகிட்ட வந்து சிரித்து பேசும். அதை மாதிரி தான் முருகரும் ஒரு குழந்தை. அவர்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் தந்துடுவார். அவர் பிடிச்சதெல்லாம் வச்சு கும்பிட்டோம்னா குழந்தைக்கு எப்படி நம்ம சொன்னதெல்லாம் கேட்குமோ அதே மாதிரி முருகர் நம்ம வேண்டியதெல்லாம் தருவார் முருகர். அதுவும் கொலக்கட்டை நீங்கள் அவிச்சிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி முருகருக்கு வந்து மாம்பழம் வச்சு கும்பிடுங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ மாம்பழ சீசன் வேறு. ஒரு மாம்பழத்தை வச்சு அவர் பிரசாதமாக வைங்க, கல்கண்டு வைங்க, உலர்ந்த திராட்சை வைங்க. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை நம்ம பிரசாதமாக வச்சாலே போதும், அவ்வளோ நல்லாயிருக்கும். முருகருக்கு இந்த மாதிரி பச்சை கலரில் அலங்காரம் பண்ணி நீங்கள் அந்த தீபம் ஏற்றுங்க. ஆறு டு ஏழு புதன்கிழமை ஏற்றுங்க. கண்டிப்பாக நம்ம என்ன நினைக்கமோ, படிப்பு சம்மந்தப்பட்ட, தொழில் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேற்றுவார் முருகர். கண்டிப்பாக தொடர்ந்து ஏற்றுங்க. மூணு வாரத்துக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வித்தியாசம் தெரியும். அஞ்சு வாரம் தொட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமான தீபம் இது. நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுங்க, கண்டிப்பாக நடக்கும். முருகருக்கு பச்சை சாந்தின்னு அவ்வளோ இஷ்டம். திருச்செந்தூரில் பச்சை சாந்தி பார்த்தவங்க எல்லாருமே வந்து உயரத்துல தான் இருக்காங்க. எல்லாராலையும் போக முடியுதோ இல்லையோ, வீட்டில் நீங்கள் செஞ்சு வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அவ்வளோ அற்புதம் நடக்கும் வாழ்க்கையில். நம்மளுக்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்குமான்னு நினச்சவங்க கூட எல்லாமே அவங்க முன்னாடி நம்மளுக்கெல்லாம் கிடைச்சி நம்ம நல்லா இருக்கிறத நாலு பேர் பார்த்து நம் நாலு பேர் பார்க்குற மாதிரி நம்மளை நல்லபடியாக வாழ வைப்பார் முருகர். கண்டிப்பாக அந்த தீபத்தை போடுங்க. புதன்கிழமை ஆறு டு ஏழு கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு பேசாமல் அவரை மட்டுமே நினச்சி ஆறு டு ஏழு தொடர்ந்து வழிபடுங்க. நல்லதே நடக்கும் முருகருக்கு. கண்டிப்பாக எலுமிச்சங்காய் கிடச்சா முருகருக்கு வேலில் குத்தி வைங்க, ஒரு முன்னாடி வைங்க. துளசி, என்ன பூ கிடைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த தீபத்தை ஏற்றுங்க. உங்களுக்கு நினச்சதெல்லாம் நடக்கும். கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். கல்வியில் பிள்ளைங்க கண்டிப்பாக சிறந்து விளங்குவாங்க. அவங்க பிடிச்ச மாதிரி பிள்ளைங்க வந்து படித்து வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. கண்டிப்பாக வந்து நடக்குங்க. நீங்களும் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்களும் இந்த தீபத்தை வீட்டில் விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.